அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஷஅபானினுடைய பிறை பதினைந்து. நாம் இன்று அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த நான்கு திக்ருகளையும் நூறு தடவை ஓதுவோம். ஒவ்வொரு திக்ருகளும் மிகவும் சக்தி வாய்ந்த திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா? வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? ஏன் நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட இந்த திக்ருகளை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த காரியத்தை கூட பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான நான்கு திக்ர்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஷஅபானினுடைய பிறை பதினைந்து மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சிறிது காலத்தில் நாம் ரமதானுடைய அந்த மாதத்தை அடைய இருக்கின்றோம். அந்த ரமதானுக்காக இந்த எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ஷஅபானினுடைய அந்த பதினைந்து நாட்களையும் நாம் மிகவும் சிறப்பாக கழிப்போம். அந்த ரமலானுக்கான தயார்படுத்தல்களாக இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். அதே போன்று தான தர்மங்களை செய்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய அந்த ரமலானிலே இன்னும் அதிகமாக நன்மைகள் செய்வதற்கு அது ஒரு காரணியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாள் ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம்களிடத்திலே அது எந்த நேரம் என்பது பற்றி பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய ஒரு முடிவு என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நேரம், அதாவது அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இந்த நேரத்தில் துஆக்களிலும் திக்ருகளிலும் ஈடுபடுவோம். நம்முடைய தேவைகள் இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தலவாத் சொல்வது மிக பெரும் ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் சொல்லக்கூடிய சலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அதே போன்று நாம் ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நூறு தடவை நம் மீது அருள் செய்கின்றான். பத்து தடவை அல்லாஹ் அருள் செய்கின்றான். நாம் பத்து தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் நூறு தடவை அருள் செய்கின்றான். நாம் நூறு தடவை கூறினால் அல்லாஹ் ஆயிரம் தடவை நம் மீது அல்லாஹ் அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத் கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹினுடைய அந்த அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகவே அல்லாஹ் நமக்கு சோதனைகளை வழங்குகின்றான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இந்த ஜும்ஆவுடைய நாள், ஷஅபானினுடைய மாதம் பிறை பதினைந்து, நாம் இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். ஒவ்வொரு திக்ருகளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிகச்சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பினிலே அந்த மன்னன் இட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹினுடைய உதவி உடனே அவர்களுக்கு வந்திறங்கியது. ஆ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் யக்கீனோடு ஹலாசோடு இந்த திக்ரை நாம் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்கர். இந்த திக்ரை நூறு தடவை ஓதுவோம். இரண்டாவது திக்கர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதுவும் மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ரையும் நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ர், இந்த திக்ரையும் நாம் நூறு தடவை ஓதுவோம். இதுவும் மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நான்காவது திக்ர் என்னவென்றால் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று வரக்கூடிய இந்த திக்ர் மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள், சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒன்று. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமாக இந்த திக்ரையும் ஓதுவோம். இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள். ஒவ்வொரு திக்ரையும் நாம் நூறு தடவை ஓதுவோம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இதுதான் அந்த நான்கு திக்ருகளும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் சிறிது நேரம் ஒதுக்கி நாம் இந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.